இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Overthinking பற்றி பார்க்க போகிறோம். இந்த Overthinking, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பல்வாள் தேவன் மாதிரி. பல்வாள் தேவன்னா யாருன்னு கேட்குறீங்களா? அதோ இவர் தான். நம்ம என்ன தான் பாகுபலி அளவுக்கு மனதளவில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த Overthinking அப்படின்றது ராஜமாதா மனசை மாற்றி, கட்டப்பா மனசை மாற்றி, கடைசியில் நம்மளே பின்முதுகிலிருந்து போட்டு தள்ளிடும். இதுதான் இந்த ஓவர் திங்கிங்கோட பவர், அதாவது கெட்ட பவர். சரி, இந்த ஓவர் திங்கிங்கை நம்ம வந்து போட்டு தள்ள, அதாவது ஸ்டாப் பண்ண எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம கேட்டால், நம்ம பல்வாள் தேவனை மகேந்திர பாகுபலி தான் வந்து கொல்லுவார். அந்த மாதிரி நம்ம டிசிஷன், அதாவது முடிவு அப்படின்றத வச்சுட்டு இந்த ஓவர் திங்கிங்கை போட்டு தள்ளிடலாம். திங்கிங் அப்படின்றது ஒரு 3-4 வகையாக தான் வரும். தேவையில்லாத சிந்தனை, நம்ம ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம், தேவையில்லாத ஒரு சிந்தனை வரும். அதுக்கு வந்து இந்த சிந்தனை இதை பற்றி சிந்திக்கிறது தேவையில்லை அப்படின்னு முடிவு கட்டணும். அப்புறம் தேவையான சிந்தனை வரும். ஆனால் இந்த நேரத்தில் இப்போ பண்ணுற வேலை தான் முக்கியமாக இருக்கும். இப்போ வந்த சிந்தனையை பற்றி நம்ம அப்புறம் கூட யோசனை பண்ணலாம். இப்போ யோசனை பண்ண வேண்டாம், நம்ம அப்புறம் யோசனை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு, இங்கேயும் டிசிஷன் தான் வருது. அந்த முடிவை எடுத்துகிட்டு நம்ம இப்போ பண்ண வேண்டிய செயலை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இப்போ தேவையில்லாத சிந்தனையும் போயிடும். மூணாவது வந்து ஒரு அவசியமான சிந்தனை, இப்போவே பண்ண வேண்டிய அர்ஜென்ட்டான ரொம்ப முக்கியமான வேலையை பற்றி சிந்தனை வரும். அந்த வேலையை நிறுத்திட்டு நம்ம அந்த அர்ஜென்ட்டான வேலையை நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஸோ இப்படி எந்த சிந்தனை வந்தாலும் அதை டிசிஷன் பண்ணி முடிவெடுத்து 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 முடிக்கும்போது நமக்கு சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடுது. இப்படியே எந்த டைப்பில் திங்கிங் வந்தாலும் அதுக்கு ஒரு முடிவெடுத்து நம்ம செயல்படுத்தும் போது நம்ம இந்த Overthinking அப்படின்றதே காணாமல் போயிடும். மனசு தானாகவே நம்ம ப்ரெசன்ட் ஸ்டேட்டுக்கு வந்து நிற்கும். நம்ம பண்ணுற வேலைகளை சூப்பராக பார்க்கலாம். இப்போ இதை ஒரு உதாரணத்தோடு பார்த்துடலாம். நம்ம பல்வாள் தேவன், பாகுபலி எல்லாம் பார்த்தோம். பல்வாள் தேவனை மகேந்திர பாகுபலி வந்து கொல்லுவார். ஈட்டி எடுத்து லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீனில் பல்வாள் தேவனை நோக்கி எறிவார். அந்த நேரத்தில் சிவலிங்கத்தை வந்து அருவியில் கொண்டு போய் வச்சார் இல்லையா, அதில் தண்ணீர் விழுகுதா விழுகலையான்னு சிந்தனை வந்தது அப்படின்னா அது தேவையில்லாத சிந்தனை, அதை வந்து ஒதுக்கிடலாம். அதே மாதிரி தமன்னா பற்றி சிந்தனை வந்தாலும் இப்போ தேவையில்லாத சிந்தனை, தேவையானது தான், அது மறுபடியும் யோசிச்சுக்கலாம், இப்போ தேவையில்லாத சிந்தனைன்னு ஒதுக்கிடலாம். இந்த பல்வாள் தேவன் ஈட்டி எறியும் போது வலதுபுறமாக நவுந்துருவார், அதனால் நம்ம ஈட்டியை வலதுபுறமாக எரியணும் அப்படின்னு ஏதாவது ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா அதை பற்றி கண்டிப்பாக சிந்திச்சு தன்னோட செயலை வந்து மாற்றணும். இல்லை அவர் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னா வந்த எண்ணத்தை பற்றி அவர் யோசிக்கணும். இப்படி எந்த மாதிரியான எண்ணம் வந்தாலும் அதுக்கு ஒரு இம்மீடியட்டாக முடிவெடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த Overthinking அப்படின்றது நீராவி மாதிரி காணாமையே போயிடும். இதை செயல்படுத்தி பாருங்கள், உங்களோட நடவடிக்கையிலேயே நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு பாகுபலி, ராஜமாதா, பல்வாள் தேவன் இதெல்லாம் உங்கள் ஞாபகத்தில் இருந்துன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுவும் வந்து இந்த வீடியோவில் இருந்த கருத்து உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா அப்போ கூட ஒன்றுமே பண்ண முடியாது. அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கும். நன்றி நண்பர்களே.